வணக்கம். Valam Valamariya Aaval. இன்சூரன்ஸ் துறையில் நிறைய மாற்றங்கள் வருதுங்க. அதை பற்றின வீடியோ தான் இது, மிக முக்கியமானது. நீங்களும் பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலிஸ்க்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. IRDAI Insurance Regulatory Development of Authority of India September 5ஆம் தேதி ஒரு மாஸ்டர் சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. அதில் இன்சூரன்ஸ் துறையில் நிறைய மாற்றங்கள், அது வந்து பாலிசி ஹோல்டர்ஸ்க்கு மிக சாதகமான மாற்றங்களாக இருக்குது. அதை பற்றின ஒரு சின்ன வீடியோ தான் இது. Protection of policy holders interest rule 2017 அப்படிங்கிறத மாடிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, முதலாவதாக ஆயுள் காப்பீடு லைஃப் இன்சூரன்ஸில் பார்க்கலாங்க. நிறைய பேர்த்துக்கு என்ன வரும்னா, சார் ஆயுள் காப்பீடு எடுத்திருக்காங்க, ஒரு நபர் இறந்து விட்டால் எத்தனை நாளுக்குள்ள சார் பணம் வரும் அந்த கிளைம் ஃபைல் பண்ண அப்படின்னா, இந்த டெத் கிளைம் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி 30 நாட்கள் டைம் ஃப்ரேம் இருந்தது. அதாவது அந்த கிளைம் சப்மிட் பண்ண பின்ன அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி பார்த்து இந்த கிளைம் கொடுக்குறோம் அல்லது நாங்கள் இந்த காரணங்கள்னால இது மறுக்கப்படுகிறது ஏதோ ஒன்று தகவல் பதில் சொல்லணும் இல்லைங்களா. இந்த கிளைம் ப்ராசஸிங்கை 15 நாட்களாக ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. 15 டேஸ்க்குள்ளே நீங்கள் பணம் கொடுக்குறீங்களா கொடுக்கலையா இல்லை என்ன அந்த தகவலை அந்த ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி ஒரு, அதாவது கிளைம் சப்மிட் பண்ண டேட்ல இருந்து தெரியப்படுத்தணும்னு சொல்லி ஒரு டைம் லைன் கொடுத்துருக்காங்க. அது மாத்திரம் இல்லைங்க, சப்போஸ் சில வகையான டெத் கிளைம்ஸில் இன்வெஸ்டிகேஷன் போகும். அந்த இன்வெஸ்டிகேஷன் போகும்போது முன்னாடி பார்த்தீங்கன்னா 90 நாட்கள் இன்சூரன்ஸ் கம்பெனி எடுத்துக்கொள்ளான் இருந்தது. அதே பாதியாக குறைச்சி 45 நாட்களுக்குள்ள உங்கள் இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்லாம் முடிச்சு நீங்கள் அந்த கிளைமுக்கான சரியான தகவல்கள் என்ன ஸ்டேட்டஸ்ங்கிறத அந்த ஃபேமிலிக்கு தெரிவிக்க வேண்டும் என்று கட்டாயமாக ஒரு புது ரூல் கொண்டு வந்திருக்காங்க. இது நிச்சயமாக எல்லாத்துக்கும் பெனிஃபிட் இல்லைங்களா சார். அப்படியே அவங்க டிலே பண்ணால் என்ன சார் பண்ணுறது? அந்த டிலே ஆச்சுன்னா என்ன பேங்க் வட்டி இருக்கோ ப்ளஸ் 2%, ரைட்டுங்களா? ஸோ பேங்க் வட்டியோட 2% அதிகமாக போட்டு எவ்வளோ நாள் டிலே ஆகுதோ அந்த டிலேக்கு வட்டியோடு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு முதலாவதாக மிக முக்கிய மாற்றம். எல்லா இன்சூரன்ஸ் எடுத்தவங்களுக்கும் மிக பலனாக இருக்கும் நம்புகிறோம். இது மட்டும் இல்லாமல் ஹெல்த் இன்சூரன்ஸ் மருத்துவ காப்பீடுலேயே நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு பிரச்சனை என்ன வருதுன்னாங்க, சார் கிளைம் சப்மிட் பண்ணோம், டிலே ஆகுது, அதுக்கு எவ்வளோ சார் டைம் எடுக்கும் அப்படின்னு. ஸோ ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாரு, அங்கே கேஷ்லெஸ் கிளைம் சப்மிட் பண்ணாங்கன்னா அந்த கிளைம், அதாவது அந்த ஹாஸ்பிட்டல் இருந்து அந்த கிளைம் அந்த இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கு ரீச் பண்ண 1 மணி நேரத்துக்குள்ளாக அவங்க அந்த ரிசல்ட் சொல்லணும், ஆத்தரைசேஷன், இதுக்கு வந்து கிளைம் கொடுக்கலாமா வேண்டாமா, அந்த எவ்வளோ கொடுக்கணும், அந்த ஆத்தரைசேஷனை 1 ஹவருக்குள்ளே கம்யூனிகேட் பண்ண சொல்லிட்டாங்க. அதே போல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டாங்க, உதாரணத்துக்கு ஒரு 2-3 நாள் ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிஸ்சார்ஜ் ஆக போகுது. நிறைய பேருக்கு ஒரு டென்ஷன் என்ன வரும்னா, சார் டிஸ்சார்ஜ் ஆகணும்னு ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டாங்க, ஆனால் மெடிக்கல் இன்சூரன்ஸ் பதில் வரலன்னு சொல்கிறாங்க சார். இதில் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபைனல் ஆத்தரைசேஷன் அந்த ஸ்டேட்டஸை 3 மணி நேரத்துக்குள்ளே, அந்த ஃபைனல் கிளைம் சப்மிட் பண்ண இதுலேருந்து 3 மணி நேரத்துக்குள்ளாக பதில் சொல்லணும்னு சொல்லி ஒரு மேண்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஹாஸ்பிட்டல் வந்து உங்களுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணும்போது சொன்ன டேட்லேருந்து நீங்கள் சொன்ன டைம் வச்சு நீங்கள் கணக்கிடக்கூடாது. ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த பேப்பர்ஸ் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அவங்க இமெயில் மூலமாகவோ அந்த சாஃப்ட்வேர் மூலமாக எந்த ப்ராசஸ் இருக்கோ அது மூலமாக எப்போ சென்றடையுதோ அதன் அடிப்படையில். அதனால நீங்கள் இனிமேல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது அந்த ஹாஸ்பிட்டலோட இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து எப்போ கிளைம் சப்மிட் பண்ணாங்கிற தகவல் தெரிஞ்சிட்டிங்கன்னா அதிலிருந்து ஒரு கேஷ்லெஸ் ஆத்தரைசேஷன் அந்த 1 ஹவரும் டிஸ்சார்ஜ் இருந்தால் 3 ஹவர்ஸ்க்குள்ளேயும் உங்களுக்கு பதில் வர வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சார், நான் அப்படி பண்ணலை, நான் கையிலேருந்து கேஷ் கொடுத்துட்டேன், ஹாஸ்பிட்டல் பில் பே பண்ணிட்டேன், நான் வந்து ரீஎம்பர்ஸ்மெண்ட் கிளைம் பண்ணுறேன், அதுக்கு எத்தனை நாள் ஆகுது சார்னா, எல்லா பில்லும் நீங்கள் ப்ராப்பராக சப்மிட் பண்ணி எல்லாமே ப்ராப்பராக இருந்ததுன்னா 15 நாட்களுக்குள் அந்த கிளைமை சப்மிட் ப்ராசஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு IRDA ஒரு நல்ல இந்த செப்டம்பர் 5ஆம் தேதி நல்ல சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. ஸோ டைம் ஃப்ரேம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கேஷ்லெஸ் ஆத்தரைசேஷன்னா within 1 hour of claim filing, final authorisation for cashless in hospital discharge டைம்னா within 3 hours of claim filing, ரீஎம்பர்ஸ்மெண்ட்டாக இருந்ததுன்னா within 15 days of claim filing. So இந்த காலகட்டங்களை வரையறுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்சூரன்ஸில் ஒன்று இருக்குது, ஃப்ரீ லுக்கப் பீரியட் கேன்சலேஷன். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, சார் எங்கிட்ட ஒன்று சொன்னாங்க, ஆனால் பாலிசியில் வேறு வந்திருக்குது, என்ன தவறாக என்னை வழி நடத்திட்டாங்க, மிஸ் செல்லிங் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ இது வந்து நீங்கள் பாலிசி வந்த 15 நாட்களுக்குள்ளே நீங்கள் அதை எடுத்து கேன்சல் பண்ணலாம்னு சொல்லி ஒரு இருந்தது. பட் அந்த 15 நாட்கள் ரொம்ப குறுகிய காலம் சொல்லி நிறைய பேர் ரெப்ரசென்ட் பண்ணதுனால இப்போ IRDA என்ன சொல்லியிருக்காங்க, 30 நாட்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் பாலிசி எடுத்து 30 நாட்களுள்ள உள்ள உங்களுக்கு வர பாலிசியோட பேப்பர்ஸை பார்த்து வேண்டாம் என்றால் அந்த நிறுவனத்துக்கு நீங்கள் அனுப்பி அந்த பாலிசியை ரத்து செய்து உங்கள் பணத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். இது ஒரு மிக முக்கியமானது. இதை விட முக்கியமானது என்ன தெரிஞ்சுங்களா? CAS, customer information sheet அப்படின்னு ஒன்று டிஃபைன் பண்ணியிருக்காங்க IRDA. நிறைய பேருக்கு இன்சூரன்ஸ் நிறைய டாக்குமெண்ட்ஸ் தஸ்தாவேஜ் சார், என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஒன்றுமே புரியலைங்க சார், நிறைய இருக்குது, எதுன்னு சார் புரிஞ்சுக்கிறதுனா அதை சுருக்கமாக மிக முக்கியமான விஷயங்கள், உதாரணத்துக்கு உங்கள் சம் அஷ்யூர்டு எவ்வளோ, உங்கள் ப்ரீமியம் எவ்வளோ, எப்போ நீங்கள் பே பண்ணணும், உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும், எப்போ எவ்வளோ மெச்சூரிட்டியில் எவ்வளோ கிடைக்கும், இந்த மாதிரி முக்கிய தகவல்களை CS customer information sheet அப்படிங்கிறது ஒன்று கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு சரியான தகவல் இருந்தால் நீங்கள் அந்த பாலிசி அக்செப்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அந்த நிறுவனத்துக்கு நீங்கள் கேன்சல் எழுதி அதை ரத்து செய்து கேன்சல் பண்ணுகிற உரிமை உங்களுக்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது இல்லாமல் அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நீட் அனாலிசிஸ். ஒருத்தருக்கு இந்த பாலிசி தேவையா, இது அவசியமா அப்படிங்கிறதுக்கு ஒரு டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணுவோம் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ். அந்த ப்ரிப்பேர் அவங்களோட இன்கம் என்ன, அவங்க அஃபோர்டபிலிட்டி இருக்குதா, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் பாலிசி டாக்குமெண்ட்டில் ஒன்றாக இணைத்திருக்கிறார்கள். ஸோ அந்த நீட் அனாலிசிஸ் நீங்கள் பார்த்து, ஏன்னா நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த நீட் இல்லாதவங்களுக்கும் அந்த பாலிசிஸ் விற்கிறத பார்க்குறோம். ஸோ அந்த தவறான மிஸ்செல்லிங் தடுப்பதற்காக அதை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ரெண்டு இதுக்கு மட்டும் பொருந்தாது. NPSக்கும் ஒரு எம்ப்ளாயர் ப்ரொவைட் பண்ணுற சூப்பர் ஆனுவேஷன் ஃபண்ட், அதாவது ஒரு தொழிலாளிக்கு வழங்க அந்த நிறுவனம் வழங்குகிற இன்சூரன்ஸ்க்கும் NPSக்கு மட்டும் பொருந்தாது. மற்ற நம்ம எடுக்கிற தனிப்பட்ட முறையில் எடுக்கிற எல்லா இன்சூரன்ஸ் பாலிசிக்கும் லைஃப் இன்சூரன்ஸுக்கும் இது பொருத்தமானது. ஓகே, கடைசியாக ஒன்று சொல்கிறேன், இன்சூரன்ஸ் ஆம்பட்ஸ்மேன் ரூல் 2017 ஒன்று இருக்குது. அதாவது இன்சூரன்ஸ் ஆம்பட்ஸ்மேன் ஒருத்தர் இருக்காரு. உங்களுக்கு ஏதாவது இன்சூரன்ஸில் குறை இருந்தால் நீங்கள் அவருக்கு எழுதலாம்னு சொல்லிட்டு அவங்க up to 50 lakhs complaints handle பண்ணாங்க, 50 லட்சம் வரைக்கும் கம்ப்ளைண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுறாங்க. அவங்க விசாரித்து அவங்க ஒரு தீர்ப்பு கொடுக்க அவார்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அவார்டு கொடுத்தாங்கன்னா 30 நாட்களுக்குள்ள அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த அவார்டை ஃபுல்ஃபில் பண்ண வேண்டும் என்று ஒரு ரூல் இருக்குது. பட் இப்போ ஒரு சலுகை என்ன கொடுத்துருக்காங்க இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்க்கு, அவங்களுக்கு அந்த அவார்டில் மாற்று கருத்து இருந்தால் 30 நாட்களுக்குள் அப்பீல் பண்ணலாம். அப்படி இல்லை என்றால் 30 நாட்களுக்குள்ள அந்த இன்சூரன்ஸ் ஓம்பட்ஸ்மேன் என்ன அவார்டு கொடுத்துருக்காரோ அதை கம்பல்சரியாக செயல்படுத்த வேண்டும் சொல்லியிருக்கார்கள். இந்த மாதிரி இன்சூரன்ஸ் எடுக்க போகிற அனைவருக்கும் மிக சாதகமான பல விஷயங்கள் இந்த செப்டம்பர் 5 மாஸ்டர் சர்க்குலர் IRDAI மூலம் வந்திருக்கிறது. ஸோ இதை தெரிந்து நீங்களும் பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். இன்சூரன்ஸ் பற்றி உங்களுக்கு தகவல்கள் சந்தேகம் இருந்தாலும் எங்களோட கான்டாக்ட் டீல்ஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மற்றும் இந்த சேனலில் இருக்கிற பல தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்றால் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.